முப்பது திருக்கழுக்குன்றப் பதிகம். திருச்சிற்றம்பலம். பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான். உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனேன் உனை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவெம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விலங்கினேன் வினை கெடனேன் இனிமேல் விளைவதறிந்திலேன். இலங்குகின்றனின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பூணோனாததோர் அன்பு பூண்டு பொருந்தினாள் தோறும் போற்றவும் நானோ நானதோ நாணமெய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். பேனோநாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. கோலமே நீ வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. ஞாலமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பேதம் இல்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரு வெள்ளமே ஏதமே பல பேச நீ என ஏதிலார் மூனம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. இயக்கி மாறறு பத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மல பழவல்வினைக்குள் அழுந்தவும் துயக்கரு தெனையாண்டு கொண்டு நின் துய்மலர் கழல் தந்தேனை கயக்கவை தடியார் முனே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. துயக்கரு தெனையாண்டு கொண்டு நின் துய்மலர் கழல் தந்தேனை கயக்கவை தடியார் முனே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. திருச்சிற்றம்பலம்.